கரெக்டா ஆறு ஆறு ரெண்டு டே ரெண்டு மணி நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
பூ போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன கருமாந்திரமோ.
போடுவாங்க போடுவாங்க.
அங்க பாரு பூ போடுவாங்க பாத்துட்டு.
எங்க
சாக்கடை சாக்கடை.
பாரு, அந்த கேமரா எப்படி போகுது, எவ்வளோதான் போகுது பாருங்க.
தண்ணி அதிகமாக திறந்து விட்டாங்க.
ஆ இதோ அங்கே போகுது.
ஒரு கேட்ல
அங்க போறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆகி போயிண்டா.
ஒரு கேட்லயே இவ்வளவு வருதுன்னா எல்லாத்தையும் திறந்து இந்த ஊரு படம் தண்ணி வரண்டா.
தண்ணி பேர் என்ன கலர்ல போகுது? செடியெல்லாம் பாரு எப்படி அடிச்சிட்டு போயிடுச்சு.
அதுவும் லேசாக திறக்கிறாங்க.
எல்லாத்தையும் திறந்து இவ்வளவு தண்ணி போகும்.
எங்கண்ணா ரெண்டாவது கதவு திறக்கல?
அங்க நின்னுனா செத்து சொன்ன மாதிரி இருக்கும் பாரு.
அது அது திறக்கிறாங்க பாருங்களா. அது பூரா அடியில் கஜாடு தான் போகுது.
அங்க பாரு பூ போடுவாங்க புது பாலத்துல.
புது பாலத்துல. ஆமா,
அவ்வளவுதான், ஒரு வாரத்துக்கு நோம்பி தான்.
கறியே எடுக்க மாட்டாங்க.
கறி கறியே எடுக்க மாட்டாங்க, இனிமே மீன் குழம்பு தான்.
மீன் நிறைய போகுமா?
மீன் போகுமாவா?
ஆ
ரெண்டு நாள் ஆகும். இப்ப போனா வேணா சொக்கும்.
தட்டி போடுவாங்கிறீங்களா?
அங்க பாரு, நம்ம வீட்டுல இருந்து பாக்குறாங்க.
திறக்கிறாங்களோ அது வரலாம் மீன் வந்துருமா?
அடுத்து திறந்து இதெல்லாம் நம்ம அடிச்சுட்டு போயிருக்கடா. அங்க பாரு, ஏதோ போகுது பாரு, கம்பி அடிச்சுட்டு போகுது பாருடா.
மீன் பாரு, மீன் பாரு, அழகா மீன் பாரு.
ஏன் இந்த மூணாவது திறக்கவே இல்லையா? இப்பதான் திறக்கிறாங்க. குளம் பட்டு அதனால திறந்து விட்டுருப்பாங்க. ஆமா, போலாம். பத்தியே கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு மீன் பிடிக்கிற இடத்துக்கு போயிட்டு வரேன்.
ஆ பாரு, அங்கெல்லாம் எடுத்துட்டு இருக்குது கேமரா. ஓ, நிறைய எடுக்குது பாருங்க கேமரா. நாலஞ்சு ட்ரோன் எடுக்குது.
ஜனா, நான் மீன் பிடிக்க போறேன்.
ஆ போங்கடா.